மௌலானா மர்ஹூம் எம் முஹம்மது அலி பாக்ரி ஹசரத் அவர்கள், முன்னாள் பேகம் மஸ்ஜிதுடைய முன்னாள் தலைமை இமாம் அவர்களை பற்றி டி கே முகமது யூசுப் மன்பை ஹசரத் அவர்கள் நினைவுரையாற்றுவார்கள்.
ஹம்தன் லிமன் ஹலக்கல் இன்சான் வ அல்லமஹுல் பயான். இந்த சைக்கிளில் போயிட்டு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஹசரத்துகளை எல்லாம் சைக்கிளை ஓட்ட முடியாத ஆளுகளுக்காக கொடுத்துருக்காங்க இது தலைப்புகள். ஹசரத் அவர்கள் சொன்னார்கள், அவர் விட்ட தலைப்பிலிருந்து நான் தொடருகிறேன். மீரான் ஹசரத் அவர்கள் சொன்னார்கள், மீரான் ஹசரத் இமாமாக இருந்த இடத்திலே முகமது அலி ஹசரத் அவர்களை இமாமாக நியமனம் செய்துவிட்டு சென்றார்கள் பேகம் மஸ்ஜிதிலே. ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் அந்த பணியிலே தொடர்ந்தார்கள். நாங்கள் இந்த இடத்திலே நிற்பதற்கு குர்ஆனை ஆரம்பமாக அவர்களிடத்திலே தான் பரிபூர்ணமாக நான் படித்தேன். அந்த போட்டோலாம் போட்டிருப்பாங்க உலமாக்களுடைய இதில். அவர்கள் பச்சை தலப்பாகை கட்டி அவர்களுடைய வடிவங்கள் காட்டப்பட்டு இருக்கிறது. அப்படிதான் இருந்தார்கள் அவர்கள். அவர்களிடத்திலே குர்ஆனை கற்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றோ அறுபத்தி ஒன்று என்று நினைக்கிறேன். இன்னும் இருக்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? அவர்கள் மறைந்து விட்டார்கள். அவர்கள் விட்டு சென்ற பிள்ளைகள் செல்வங்கள் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களை நினைவு கூற இன்ஷா அல்லாஹ் எங்களையும் நீங்கள் நினைவு கூறுகிறீர்கள் கூறுவீர்கள் என்று நம்புகிறோம். அவர்களிடத்திலே குர்ஆனை கற்றேன். மார்க்க கல்வி, சட்ட போதனை, தாலீமுல் இஸ்லாம் என்ற புத்தகத்தையும் படித்தோம். அவர்கள் அமீர் ஹசரத் அவர்கள் சொன்னது போல பெருவளூரிலே பிறந்தவர்கள். திருச்சியிலே ஒத்தமனாரா என்று சொல்லக்கூடிய பகுதியிலே தன்னுடைய வீட்டிலிருந்து சைக்கிளிலே தொலை வைப்பதற்கு வருவார்கள்.
அவர்கள் சைக்கிளிலே வருகின்ற பொழுது அன்றைய தினத்திலே பார்ப்பவர்கள் இன்று இருந்தீர்கள் என்று சொன்னால் அதை சொல்ல வர்ணனை கிடையாது. அவர்களுடைய கண்ணாடி, அவர்களுடைய ஷூ, அவர்களுடைய தலையிலே இருக்கக்கூடிய தொப்பி, அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த சைக்கிள், அந்த சூரிய வெளிச்சத்திலே மினுமினு என்று அவர்கள் தகதக என்று பள்ளிவாசலுடைய பேகம் மஸ்ஜிதுடைய படியினுடைய அடிவாரத்திலே இறங்கி அந்த சைக்கிளை தூக்கி கொண்டு மேலே ஏறுவார்கள். அப்பேற்பட்டவர்கள். அப்படி சைக்கிள் ஓட்டுற ஆள்களையா பார்த்து எங்களுக்கு சைக்கிள் ஓட்ட முடியாத ஆள்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் அடுத்து ஒருத்தர் ஹஜரத் வர்றாரு சைக்கிள். அவர்களிடத்திலே கல்வி கற்று அவர்கள் எங்களை எல்லாம் தே அறுபத்தி மூணுல தேர்ச்சி செய்து எங்களை கொரியர் சர்வீஸ் மூலமாக அரபிக் காலேஜுக்கு அனுப்பி வைத்தார்கள் எழுபதிலே. அதற்கு பிறகு அவர்களிடத்திலே நான் இருந்தேன், பழகி கொண்டிருந்தேன். ஹசரத் அவர்கள் சொன்னார்கள், மீரான் ஹசரத் அவர்கள் நகர ஜமாத்துலமாவுடைய தலைவர் என்று தலைவராக இருந்தார்கள் என்று. அந்த பள்ளியிலே இமாமாக பொறுப்பேற்றதற்கு பிறகு முகமது அலி ஹசரத் அவர்கள் மாநகர ஜமாத்துலமாவுடைய தலைவரானார்கள். அவர்களுக்கு கீழ் மாநகர ஜமாத்துலமாவுடைய செயலாளர் பொறுப்பை வகித்து திறம்பட செயல்படுத்தி கொண்டிருந்தேன். இரண்டு மூன்று நாள்களுக்கு முன்பதாக கூட இப்படி எனக்கு இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று நினைத்திருந்தால் அந்த பதிவை நான் எடுத்து வைத்திருப்பேன். அவர்கள் கையெழுத்திட்டு இனிமேல் என்னால் ஜமாத் உலமாவோடு பயணிக்க முடியாத உடல் கூறுகள் ஏற்பட்டு விட்டதால் நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று எழுதி கொடுத்தார்கள். அந்த கடிதத்தை இரண்டு மூன்று நாளுக்கு முன்னதாக பார்த்தேன், இருக்கிறது, எடுத்து வர முடியவில்லை. அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் இந்த பள்ளியிலே நீ தொலை வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள் ஒரு முறை. நீங்கள் சொன்னது எனக்கு ஆசையாக இருக்கிறது, நான் வேண்டுமென்றால் யாருமே இல்லாத நேரத்தில் தொலை வைத்து காட்டுகிறேன் ஹசரத் என்றேன். இல்லை இல்லை, ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே இந்த பள்ளியிலே நீ எது என்னுடைய நான் தொலை வைத்த அந்த மெஹராபிலே தொலை வைப்பாய் என்று சொன்னார்கள். அல்லாஹு ஜல்லிஷானு தாலா அப்பேற்பட்ட மேன் மக்களுடைய துவா கபூலாக்கப்பட்டது. எனக்கு அந்த மெஹராபு கிடைத்தது. அவர்கள் ஏறிய மிம்பர் படியிலே ஏறக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது.
அப்பேற்பட்ட மேன்மக்களாகிய அவர்களை நினைவு கூறுகின்ற வகையிலே அவர்கள் திறம்பட செயலாற்றி என்னை அழைப்பார்கள். போன் கிடையாது, சொல்லி அனுப்புவார்கள், நான் செல்வேன். இரண்டு பேரும் உட்கார்ந்து ஆலோசனை செய்து ஜமாத்துல் உலமாவுடைய கூட்டத்தை கூட்டி செயலாற்றுவோம். அந்த வயசிலும் அவர்கள் நல்ல திறம்பட செயலாற்றினார்கள். கடைசியிலே ஒரு வார்த்தை சொன்னார்கள், அப்பா நீ ஓதி முடித்ததற்கு பிறகு இமாமத்துடைய பணிக்கு சென்றால் நீ ஒது செய்துவிட்டு பாங்கு சொல்லப்பட்ட உடனே முதன் முதலாக சென்று உன்னுடைய முசல்லாவிற்கு அருகாமையிலே நீ அமர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு தொழுகை முடித்துவிட்டு வெளியேறுகின்ற பொழுது கடைசியாக வெளியேற வேண்டும் என்று சொன்னார்கள். அதை எப்பொழுதெல்லாம் நாம் கடைபிடிக்கின்றேனோ அப்பொழுதெல்லாம் கண்ணியப்படுத்தப்படுகிறேன். கடைசியிலே ஒரு வார்த்தை சொன்னார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு என்று நினைக்கிறேன், ரமலானுடைய மாதத்திலே இந்த பள்ளியிலே ரமலானிலே தொழ வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்து நழுவியது. அல்லாஹு ஜல்லிஷானு தாலா அப்பேற்பட்ட மேன்மக்கள் வலிமார்களைப் போல உலகத்திலே காட்சி தந்தவர்கள். அவர்களைப் போல பல பேர்கள் பல பல நபர்களை பற்றி பல வலிமார்களுடைய வழியிலே வந்தவர்களை பற்றியெல்லாம் பேசுவதற்கும் நாம் கேட்பதற்கும் காத்திருக்கிறோம். அவர்கள் அவர்களுடைய பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வரைக்கும் தொடர்ந்தது. தொண்ணூத்தி நாலுக்கு பிறகு அவர்களுடைய உடல்நிலை மோசமான உடனே அவர்கள் பணியை ஓய்வு ஓய்வெடுத்து விட்டு தன்னுடைய வீட்டிற்கு சென்று விட்டார்கள். அதற்கு பிறகு வீட்டிலே கொஞ்ச நாள் இருந்தார்கள். அதற்கு பிறகு அவர்களுடைய மரண செய்தி கிடைத்தது. இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அவர்களுடைய மரணம் ஏற்பட்டது. அந்த மரண செய்தி கேட்டவுடனே இரண்டு சக்கர வாகனத்திலே இதோ ஹசரத் அவர்கள் டிரைவராக இருந்து நான் அவர்களுக்கு பின்னால் அமர்ந்து அவர்களுடைய தீதாரை சென்று பெருவல்லூரிலே சென்று நாம் கண்டுவிட்டு வந்தோம். அப்பேற்பட்ட மகான்கள் இந்த நாட்டு இந்த ஊரிலே நான் முகமது அலி ஹசரத் என்று சொன்னவுடனே எந்த முகமது அலி ஹசரத்தை சொல்வது? எத்தனையோ முகமது அலி ஹசரத் அவர்கள் இருந்தார்கள். திருச்சியிலே என்னோ என்னுடைய சக காலத்திலே வேலை பார்த்த முகமது அலி ஹசரத் தென்னூரிலே இருந்தார்கள். ஜன்னல் பஜார் பள்ளிவாசையிலே, ஹைரோடு பள்ளிவாசையிலே இலங்கா குறிச்சியைச் சேர்ந்த முகமது அலி ஹசரத் அவர்கள் இருந்தார்கள். ஜும்மாவுடைய தொழுகை முடித்து சலாம் கொடுத்த உடனே அவர்களுக்கு சுய நினைவை இழந்து மறுநாள் அவர்கள் மௌத்தாகி விட்டார்கள். அப்பேற்பட்ட முகமது அலி எல்லாம் அப்பேற்பட்ட முகமது அலி கிளேக்கள் எல்லாம் நமக்கு இருபுறமாக இருந்து செயல்பட்டார்கள். அப்பேற்பட்டவர்களுடைய அந்த நல்லவர்களுடைய நினைவு கூறக்கூடிய இந்த பாக்கியமான நிகழ்ச்சியை நாம் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை பெற்றதற்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். அல்லாஹ் அவர்களுடைய கபறுகளை சொர்க்க பூஞ்சோலைகளாக மாற்றி அருள்வதுடன் அவர்களுடைய துவா பரக்கத்தின் மூலமாக நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தருள் புரிவானாகவும் நம்ம எல்லோரையும் அல்லாஹு ஜல்லிஷான் உத்தாலா கபூல் செய்வானாகவும். வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.